CN Tamil இலக்கியம் இனியது, இதயத்தை தொடுவது.
CN Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருக்குறள் இன்பத்துப்பால் இன்று ஒரு துளி, துளி 177. நாணென ஒன்றோ அறியலம் காமத்தால் பேணியார் பெற்ப செயின். எண் 1257. உரை: நம்மால் விரும்பப்பட்ட காதலர் காமத்தால் நாம் விரும்பியவற்றை செய்தால் நாணம் என்ற ஒன்றை நாம் அறிய மாட்டோம். எனது கவியாக்கம்: எந்தனை கவர்ந்தவர் என் மனம் அமர்ந்தவர் நான் விரும்பிய விதமிங்கு குறும்புகள் செய்திடின் நாணம் என்பதனை நானும் அறியேனே. மேலும் மேலும் அவர் மேலே காதல் மழை பொழிவேனே. கவியாக்கம் சி. பவணந்தியார். செவிமடுத்த CN Tamil நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.